வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஐபி டாக்ஸ் உங்ககிட்ட பேசுறது விமலா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை பயந்தால் வாழ முடியுமா பயம் ஒரு ஊரில் ஒரு குடியானவன் தன் மனைவி மகனுடன் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான் அவனுக்கு தன் மனைவியின் மேல் கொள்ளை பிரியம் அவளை அதிகமாக நேசித்தான் இப்படி சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவன் மனைவியை ஒரு பாம்பு கடிக்க அவள் இறந்து இந்த நிகழ்ச்சியை அந்த மனிதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை அளவிற்கு அதிகமாக ஊருண்டு பிரிண்டு அழுதான் ஊர் மக்கள் தன் மனைவியை சுடுகாட்டிற்கு கொண்டு சென்று எரிக்க வேண்டும் என்று சொன்னதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மேலும் அழுதான் அவனை பார்க்கவே பாவமாக இருந்தது ஆனால் வேறு வழி இல்லாமல் அவனை சமாதானப்படுத்தி சுடுகாட்டிற்கு அழைத்து சென்று அந்த பிணத்தை எரித்தார்கள் அவனால் தாள முடியாமல் அங்கேயே உருண்டு பிரண்டும் கத்தி அழுதான் சரி இவன் அழுது அழுது தன்னை தானே சமாதானமாக்கி கொள்ளட்டும் என்று அவனை அங்கேயே விட்டுவிட்டு ஊர் மக்கள் சென்று விட்டார்கள் அவனும் அன்று இரவெல்லாம் அந்த சுடுகாட்டில் கத்தி அழுது கொண்டிருந்தான் அவன் அழுது கொண்டிருந்த இடத்தில் ஒரு மரம் இருந்தது அதில் ஓர் அம்மா பேயும் ஒரு குட்டி பேயும் இருந்தது இந்த மனிதன் கத்தி அழுதுகொண்டே இருந்ததால் அந்த குட்டிப் பெயர்க்கு தூக்கம் வரவில்லை அதனால் அது கோபமாக தன் தாயிடம் அம்மா அந்த ஆள் அழுவதால் எனக்கு தூக்கம் வரவில்லை நீ போய் அவனை பயமுறுத்தி துரத்தி விட்டு வா என்று சொன்னது அதற்கு அம்மா பேய் வேண்டாம் அந்த மனிதன் இப்பொழுது அதிக கவலையில் இருக்கிறான் இந்த நேரத்தில் அவன் கவலை மட்டும்தான் அவனுக்கு பெரியதாக தெரியும் இந்த நேரத்தில் நாம் போய் பயமுறுத்தினாலும் அவன் என்றது இந்த கூற்றை குட்டி பேய் ஏற்கவில்லை எவ்வளவு பெரித மனிதனானாலும் நிச்சயம் ஒரு பேய்க்கு பயந்துதான் போவான் நான் போய் அவனை துரத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் எதிரில் வந்து நின்று அவனை பயமுறுத்தியது பலவித பயங்கர சத்தங்களை கொடுத்தது அங்கிருந்த மண் மற்றும் மர இலைகளை அவன் மேல் விழுமாறு செய்தது மரத்தை பயங்கரமாக உலுக்கி அவனை பயமுறுத்த பார்த்தது உம் ஒன்றிற்கும் அவன் பயப்படவில்லை அவன் தன் கவலையை நினைத்தே அழுது கொண்டிருந்தான் குட்டி பேய்க்கே சலிப்பு வந்து அவனை விட்டுவிட்டு திரும்பி வந்து பேசாமல் இருந்து விட்டது கொஞ்ச காலம் ஓடிவிட்டது இந்த குடியானவன் தன் ஊர் மக்கள் சொன்னார்கள் என்று தன் மகனை காரணம் காட்டி இன்னொரு பெண்ணை மணந்து கொண்டு புது பெண்ணுடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தான் ஒரு நாள் வியாபாரத்திற்காக அந்த சுடுகாண்டி தாண்டி போக வேண்டியிருந்ததால் அப்பக்கமாக போய்க் கொண்டிருந்தான் அவனை அந்த பேய் பார்த்துவிட்டு தம் அம்மாவிடம் தன் வாழ்நாளிலேயே தான் பார்த்த தைரியசாலி இவன்தான் என்றது அதற்கு அம்மா பேய் அவன் தைரியசாலி கிடையாது வேண்டுமானால் இப்பொழுது அவன் எதிரில் நீ போய் சும்மா நின்று பார் என்றது குட்டி பேயும் உடனே அந்த குடியானவன் முன் சும்மா வந்து நின்று சிரித்தது அந்த பேயை பார்த்ததுதான் தாமதம் அந்த குடியானவன் பயந்து வாய் உளறி நடுங்கி போய் தலை தெரிக்க ஓடிப்போனான் குட்டி அம்மாவிடம் வந்து அன்றைக்கு நான் முழு பழம் கொண்ட பயமுறுத்தியும் பயப்படாதவன் இன்று நான் சாதாரணமாக எதிரில் போய் நின்றதும் பயந்து ஓடியது ஏன் என்று கேட்டது இதற்கு அம்மா பேய் மனிதன் சந்தோஷமாக இருக்கும் பொழுது தனக்கு ஏதாவது துன்பம் வந்து விடுமோ என்ற பயத்திலேயே வாழ்கிறான் அந்த நேரத்தில் ஒரு சிறிய பயத்தை கொடுத்தாலும் அவன் அதிகமாக பயந்து விடுகிறான் இதே கவலையான நேரத்தில் அந்த கவலையை விட தனக்கு வேறு துன்பம் இல்லை என்று அரட்டுகிறான் என்றது மனிதன் அதிக சந்தோஷமாக இருக்கும் பொழுது தான் அவனை மிக சாதாரணமாக பயங்கொள்ள வைத்து விட முடியும் நீங்கள் எப்படி இந்த கதை உங்களுக்கு படிச்சிருந்த அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க